துரைமுருகன் அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார் அந்த அறிக்கையில் என்ன சொல்றாரு வாக்காளர் பட்டியல் திருத்தம் இபிஎஸ் வாய் திறக்காது ஏன் வாக்காள பட்டியல் திருத்தம் என்ற பெயரில் தமிழ்நாட்டின் அரசியல் உரிமையை அபகரிக்க நிற்கின்றார்கள் முறைகேடான வாக்கால் பட்டியல் திருத்தம் பற்றி எடப்பாடி பழனிசாமி இதுவரை வாய் திறக்காது ஏன் போலி வாக்காளரை சேர்த்து பாஜக துணை போகும் அதிமுகவுக்கு எதிராக தமிழ்நாடு ஓரணியில் திரண்டு நின்று வெல்வோம் அப்படின்னு அவருக்கு வயசு கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு வயசு இருக்கும் எண்பத்தி ஆறு வயசுல இப்படிப்பட்ட ஒரு பொய்யான அறிக்கையை வெளியிட்டிருக்கார் ஆட்சியில் இருப்பது யார் ஆட்சியில் இருக்கிறார் திமுக தான் ஆட்சியில் இருக்குது எங்க சத்தமா சொல்லுங்க ஸ்டாலின் தானே முதலமைச்சரு துரைமுருகன் தானே அமைச்சரு இப்ப யாரு அதிகாரம் இருக்குது திமுக அதிகாரம் இருக்குது அவர்களுடைய கீழ் தான் அதிகாரிகள் இருக்கிறாங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் வருவாய்த்துறை அதிகாரிகள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற அந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய உத்தரவின் பேரில் இந்த இருக்கிற அறிக்கை விட்ட அமைச்சரவைய கட்டுப்பாட்டில் தான் இந்த அதிகாரிகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க ஆக வாக்காளர் சேர்த்தல் நீக்கல் பணி மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அந்த அதிகாரத்துக்கு உட்பட்டது அப்படி நாம ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறோம் நாம் எப்படி போலி வாக்காளர் சேர்த்த முடியும் ஆக திராவிட முன்னேற்றக் கழகம் எப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியோட நம்ம கூட்டணி வச்சுமோ அப்பொழுது அவர்களுக்கு பயம் வந்து விட்டது தேர்தலில் அடுத்த ஆண்டு நடைபெற சட்டமன்ற பொது தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி அமைத்துடன் அவர்கள் வெற்றி பெற முடியாது என்று என்ன வந்து விட்டது அதெல்லாம் தான் மடை மாற்றம் செய்வதற்காக இப்படிப்பட்ட அறிக்கை வெளியிட்டிருக்கார் திரு துரைமுகன் அவர்களே சிந்தித்து பார்க்க வேண்டும் ஆட்சி அதிகாரம் உங்க கையில் இருக்கின்றது நீங்கள் தான் போலி வாக்காளை சேர்ப்பதற்கு துடித்துக் கொண்டிருக்கின்றீர்கள் இன்றைக்கு பாத்தீங்கன்னா சென்னையில் சென்னை மாநகராட்சியில இது ஆதாரத்தோட பேசுறேன் உண்மையிலேயே தில்லு திராணி தெம்பு இருந்தா இதற்கு துரைமுருகன் அவர்கள் பதில் சொல்ல வேணும் நான் அவர அவர் வயதில் மூத்தவர் நாங்கள் மதிக்கிறோம் அதே வேளையில் தவறான அவதூறான கருத்துக்களை வெளியிட்டால் கண்டிப்போம் என்பதையும் நேரத்தில் தெரிவிக்கிறோம் நீங்க பாத்தீங்கன்னா சென்னையில் ஆர்கே நகர் தொகுதி அம்மா போட்டியிட்டு ஜெயிச்ச தொகுதி அதுல மட்டுங்க இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்கு நீக்கிடுறோம் கோர்ட்ல போட்டு பல முறை நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் நாடி நாங்கள் பல அதிகாரிகிட்ட கூறிய எங்களுடைய கழக நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் அங்கே இருக்கின்ற மாநகராட்சி அதிகார புகார் கொடுத்தோம் சம்பந்தப்பட்ட தேர்தல் அலுவலகத்தில் புகார் கொடுத்தோம் கண்டுக்கவே இல்லை போலி வாக்காளர் நீக்கவே இல்லை ஒரு தொகுதியில் நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தில் முறையாக ஆதாரத்தோடு இவர்களெல்லாம் போலி வாக்காளர் என்று நீதிமன்றத்தில் கொடுத்து வாதாடி இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது பேர் நீக்கி இருக்கிறோம் ஒரு தொகுதியில இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது எப்படி இந்த ஆட்சியில போலி வாக்கால் சேர்க்கிறா என்பதை மக்கள் உணர வேண்டும் எல்லாம் நாங்கள் நாங்கார்டோட வச்சிருக்கிறோம் ஆதாரத்தோட பேசுறோம்